மத்திய மாநில அரசுகளின் மக்கள் துரோக நடவடிக்கை எதிராக CMPயின் தலைமையில் நடைபெற்ற வாகன ஜாதா மூணாறில் துவக்கம் குறிக்கப்பட்டது. முன் MLA AK மணி ஜாதாவை துவக்கி வைத்தார். மத்திய மாநில அரசுகள் எடுக்கக்கூடிய மக்கள் துரோக நடவடிக்கைக்கு எதிராக மாநிலம் முழுவதும் நடத்தப்படக்கூடிய எதிர்ப்பு நிகழ்ச்சியின் பாகமாகத்தான் வாகன ஜாதா முன் MLA AK மணி துவக்கி வைத்தார். பென்ஷன், ரேஷன் சப்சிடி உட்பட உள்ளவைகளை நீக்கம் செய்து இந்த பகுதியில் தனியார் மயமாக மாற்றுவதற்கு எதிராகவும், காட்டு மிருகங்களின் அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் விவசாயிகளின் துயரத்திற்கு எதிராகவும் தான் தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ஜாதா நடத்துவது. CMP Munnar area committee செயலாளர் ஷம்சுதீன், அடிமாலி ஏரியா கமிட்டி செயலாளர் போகல் ஜோசப் போன்றவர்கள் தலைமை வகித்தனர். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் மத்திய அரசின் பின்துணை கொடுக்கும் நிலைதான் தற்பொழுது மாநில அரசு உள்ளதாகவும் போராட்டக்காரர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். CMP மாவட்ட செயலாளர் கே குரியன் நிகழ்ச்சிகளுக்கு தலைமை வகித்தார். DC பொதுச் செயலாளர் ஜி முனியாண்டி, பிளாக் கமிட்டி தலைவர் எஸ் விஜயகுமார், CMP அங்கத்தினர்கள் அனீஷ், ராஜன், ரஜி, AR Paulose, SS Sunil போன்றவர்கள் பங்கெடுத்தனர்.
தயாராக இல்லை. இந்த அரசு எதைத்தான் பார்க்கறாங்க? ஒண்ணு இல்ல. பாவப்பட்ட தொழிலாளிகளுக்கு சம்பளம் கொடுக்கறது இல்ல. கூட்டக்கூடிய துப்புரவு தொழிலாளிகளுக்கு சம்பளம் கொடுக்கல, இதுவரை கொடுக்கல. காலையில கிட்டத்தட்ட 10-30 தொழிலாளிகள் வந்து எங்கிட்ட வந்து எங்களுக்கு சம்பளம் கிடைக்கவில்லை, இதுவரைக்கும் இந்த அரசு தரவில்லை என்பதை நாங்கள் போராட போகின்றோம், நாங்கள் இன்று கூட பார்த்துக் கொள்வோம் என்று சொல்லியிருக்கின்றோம். பாவப்பட்ட வயோதிகமான வயசான தாய்மார்களுக்கு, பெரியவர்களுக்கு, நண்பர்களுக்கு பென்ஷன் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் எதை வச்சு சாப்பிடுவார்கள்? இந்த பென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் என்ற பேர் இயக்கம். அதை புரிந்து கொள்ளாமல் இடதுசாரி முன்னணி பென்ஷன் கொடுப்பதற்கு தயாராக இல்லை, தொழிலாளிகளுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அப்படி எண்ணற்ற குறைகளை ஒரு சமூகத்திற்கு நீதி வழங்க முடியாத நிலையில இன்று கேரளத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இடதுசாரி முன்னணி செய்து கொண்டிருக்கின்றது.
News bureau, Munnar.